திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசக பெருந்தகை அருளி செய்த கருவாசம் போக்கும் திருவாசகத்தை தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று இருபத்தி ஆறு அதிசய பத்து திருப்பெரும் துறையில் அருளியது. நிலவுலக வாழ்க்கையில் சிக்குண்டு கிடந்த நம்மை குருவாக எழுந்தருளி வந்து ஆட்கொண்ட திறத்தை வியந்து பாடிய பதிகம். ஆதலால் இது அதிசய பத்து என வழங்கப்படுதலாயிற்று. முக்தி இலக்கணம். முக்தி என்பது வீடு பேற்றினை குறிக்கும். அவ்வீடு பேற்றின் இயல்பினை எடுத்து கூறுவதால் இந்த பதிகத்திற்கு முக்தி இலக்கணம் என்று ஆன்றோர் வழக்கத்தில் கொண்டு வந்துள்ளார்கள். சிற்றம்பலம். வைப்பு மாடென்றும் மாணிக்க தோழி என்றும் மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முலை மடவரளியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன பொன்மலர் திருப்பாதத்து அப்ப நாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இறைவனே, நாம் தேடி வைத்த செல்வம் என்றும் மாணிக்கத்தின் ஒளி என்றும் உள்ளத்திலே உருக்கம் கொள்ளாமல் கிண்ணம் போன்ற தனங்களை உடைய மயக்கும் இளமகளிரின் வசப்பட்டு துன்புறுவேனாகிய என்னை யாதொரு பொருளுக்கும் ஒப்புமை இல்லாதவனாய் உவமை கூறக்கூடிய பொருள்கள் யாவற்றையும் மேம்பட்டவனாய் உள்ள அழகிய தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடைய என் அப்பனாகிய சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு அருளி என் தன் அடியார்கள் இருக்கும் இடத்தில் சேர்த்த அதிசயமான செயலை நாம் கண்டோம் என்று முதல் பாடலில் அடியாரில் கூட்டிய அதிசயத்தை சிறப்பித்து பாடுகின்றார் பெருந்தகை. இப்பொழுது இரண்டாவது திருப்பாடல். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவரோடும் கூடேன், ஏதமே பிறந்து இறந்துழல்வேன் தன்னை என்னடியான் என்று பாதி மாதொடும் பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. செய்யத்தக்கன இவை, செய்யத்தகாதன இவை என்று அறியும் நீதி யாவற்றையும் எண்ணமாட்டேன். அந்நீதி நெறியில் நிற்க துணை புரியவராகிய அந்நெறியில் நடப்பவரையும் விளங்கும் சான்றோரையும் சேரமாட்டேன். துன்பமே உண்டாகுமாறு பிறந்தும் இறந்தும் துன்புறுகின்ற என்னை தன்னுடைய அடியவன் என்று கருதி தன் திருமேனியில் பாதி உமையன் உமையன்னையோடும் கூடிய மிக்க மேலானவனும் அழிவின்றி நின்ற முதல்வனுமாகிய சிவபெருமான் தன் அடியார்களோடு சேர்ப்பித்த அதிசயமான செயலை நாம் கண்டோம் என்று இரண்டாவது பாடலிலும் அடியாரோடு சேர்த்து வைத்த அந்த திறத்தை பெருந்தகை வியந்து சொல்கின்றார். மூன்றாவது பாடல். முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னையாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. மூன்று கண்களையுடைய எம் அப்பனும் தனக்குத்தானே தலைவனும் எல்லோரும் அறிந்து கொள்வதற்கு அருமையானவனும் தன் அடியவர்களுக்கு எளிமையானவனும் பொன்னினது ஒளியினும் மேம்பட்ட ஒப்பற்ற தன்மைதாய் அமைந்த கட்டப்பட்ட சடைமுடியில் பிறைச்சந்திரனை அணிந்தவனும் எம் அன்னையும் ஆகிய சிவபெருமான் முற்பிறவியில் செய்த என் வல்வினைகள் அகன்று ஒழியுமாறு என்னை ஆட்கொண்டருளி தன் அடியார்களோடு சேர்ப்பித்த அதிசயமான செயலை நாம் கண்டோம் என்று மூன்றாவது பாடலில் முன் முன்வினை வினைகளெல்லாம் நீக்கி என்னை அடியாரோடு சேர்த்து வைத்த அந்த அதிசயத்தை கண்டோம் என்று மூன்றாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நான்காவது பாடல். பித்தன் என்றென்னை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்றுதன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமே.
செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கு ஒருபடுகின்றேனை அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உலகத்தவர்கள் என்னை பித்து பிடித்தவன் என்று கூறுவதற்கு உள்ள ஒரு காரணத்தை அடியவர்களே கேட்பீராக. இறைவனது திருவருளோடு மனம் ஒத்து நடந்து சென்று அத்திருவருளோடு கலந்து நிற்கும்படியான தந்திரம் அறியாமல் இவ்வுடம்பு அழிந்து ஆண்டுவதற்கு அரிய நரகத்தில் விழுந்து துன்பம் அடைவதற்கு இசைகின்ற என்னை என் அப்பனாகிய சிவபெருமான் ஆண்டு கொண்டு அருளி தன் அடியார் கூட்டத்தில் சேர்ப்பிக்கின்ற அதிசயத்தை நாம் கண்டோம் என்று நரகத்தில் விழுவதற்கு இருந்த என்னை, துன்பம் அடைவதற்கு இருந்த என்னை தன் அப்பனாகிய சிவபெருமான் ஆண்டு கொண்டு ஆட்கொண்டு அடியாருடைய சேர்ப்பித்த அந்த அதிசயத்தை நான்காவது பாடலில் வியந்து பாராட்டி அருளுகின்றார் மணிவாசக பெருந்தகை. ஐந்தாவது பாடல். பரவுவாரவர் பாடு சென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன் குரவுவார் குழலார்த்திறத்தே நின்று குடிகெடுகின்றேனே. இரவு நின்றெறி ஆடிய எம்மிறை எரிசடை மிளிர்கின்ற அரவணாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இறைவனை துதித்து வழிபடும் அடியாரது பக்கத்தே சென்று நான் சேரமாட்டேன். பல வகையான மலர்களை பறித்து இறைவன் மீது தூவி வணங்க மாட்டேன். புறா மலர்களை அணிந்த நீண்ட கூந்தலையுடைய மயக்கும் மகளிர் வசத்திலே நின்று குலத்தோடு அழிகின்ற என்னை எல்லாம் ஒடுங்குகின்ற சம்கார காலமாகிய இரவிலே நான் ஒருவனேயாய் நின்று நெருப்பின் சோதிமயமாய் கூத்து இயற்றுகின்ற எம் இறைவனும் சிவந்த தீயினை போன்ற சடையில் விளங்குகின்ற பாம்பினை சூடியவனுமாகிய சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு அருளி தன் அடியாருடன் சேர்த்து அந்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று ஐந்தாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஆறாவது திருப்பாடல். என்னிலேன் திரு நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருபடுகின்றேனே அண்ணலாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
என்னுடைய அறியாமையினால் இறைவனின் திருப்பெயராகிய திரு ஐந்தெழுத்தினை யான் நினைந்திலேன். அருட்கலை வல்ல ஞானியரோடும் சேர்ந்திலேன். நற்செயலை விரும்பாமல் இம்மண்ணுலகில் பிறந்தும் இறந்தும் மண்ணாய்ப் போவதற்கு சம்மதிக்கின்ற என்னை சிறப்பு மிகுந்த சிவபெருமான் ஆட்கொண்டு அருளி தன் அடியவர் கூட்டத்தோடு சேர்ப்பித்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று ஆறாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஏழாவது பாடல். பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்தொழுத்தசும் பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடர் கடல் சொலித்தலை படுவேனை முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி அத்த நாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. துளைகள் உள்ள மாமிச சுவரை உடையதாய் புழுக்கள் பொருந்தி உளுத்து போய் நிணநீர் வடிகின்ற நிலையற்ற கூரையை உடையது இவ்வுடம்பு. இத்தகைய உடம்பினை நிலைத்த பொருளாக கருதி நின்று துன்பக்கடலின் சுழலிலே அகப்பட்டு கிடப்பவனாகிய என்னை முத்து, கருமை நிறமுடைய மணியாகிய நீலம், மாணிக்கம், வைரம், பவளம் ஆகிய இவற்றின் முழுமையான ஒளியையும் கலந்தாற் போன்ற திருமேனி உடைய அப்பன் ஆண்டு கொண்டு அருளி தன் அடியார் கூட்டத்தோடு சேர்ப்பித்த அந்த அதிசயத்தை கண்டோம் என்று ஏழாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். நீக்கி முன் என்னை தன்னொடும் நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சோர் செய்து நுகமின்றி விழா கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகளறுத்து எழுதரு சுடர் சோதி ஆக்கி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எழுந்து விளங்கி தோன்றும் பிளம்பு போன்ற சிவபெருமான் முன்னாளிலே தன்னோடு சேர்ந்திராதவாறு என்னை விலக்கி உடம்பாகிய சிறு குடிசையில் புகுத்தி இப்பிறவியிலே உரிய காலத்தில் நான் அருட்கண்ணால் நோக்கி நுட்பமான நொடியளவில் சொல்லக்கூடிய உபதேசத்தை அருளி செய்து நுகத்தடியில் பூட்டப்பெற்ற கலப்பை இல்லாமலே உழுதலை செய்து திருவடியால் பக்குவப்படுத்தி பிறவிக்கடலிலிருந்து மேலே தூக்கி உபதேசம் பெறுவதற்கு முன்னே செய்த பயனற்ற செயல்கள் நீங்குமாறு எனது குற்றங்களை நீக்கி ஆட்கொண்டு அருளி தன் அடியாரோடு சேர்ப்பித்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று எட்டாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது பாடல். உற்றாக்கையின் ஒரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோர் நிலையில்லா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்த நாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. வினை வயத்தால் வந்தடைந்த இவ்வுடம்பில் பொருந்திய மெய்ப்பொருள் வாசனை உடைய பூவினுள் கண்ணால் காண இயலாத நறுமணம் போல ஐம்புலனால் பற்றுவதற்கேற்ற தன்மையில்லாத பரம்பொருளை பார்ப்பதற்கு முயலாமல் கிடைத்த வினைப்பயனை கிடைத்த முறையிலேயே அனுபவிக்க வேண்டும் என்னும் பித்தர்களின் சொற்களை நம்பாமல் இருக்குமாறு என் அப்பன் என்னை ஆட்கொண்டருளி தன் அடியார் கூட்டத்தில் சேர்ப்பித்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று ஒன்பதாவது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது பத்தாவது பாடல், இறுதி பாடல். இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருள் என கழித்து அருணரகத்திடை விழப்புகுகின்றேனை. தெருளும் அதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தோடு செந்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. திருச்சிற்றம்பலம். அறியாமை மிகுந்து ஏற்பட்டதாகிய கொடிய வினைகளை கொண்டது இச்சிறு குடிசையாகிய இந்த உடம்பு ஆகும். இத்தகைய உடம்பினை நிலையான பொருள் என்று கருதி மகிழ்ந்து பெறுவதற்கரிய துன்பத்தினை உடைய நரகத்திலே விழப்போகின்ற என்னை தெளிவாக விளங்கும் சுவர்களை உடைய முப்புறமானது நொடிப்பொழுதில் தகர்ந்து போகுமாறு கோபக்குறியோடு செந்நிறமான தீயாகிய அம்பை விடுத்தருளிய மெய்ப்பொருளாகிய சிவபெருமான் எனது பொய்வழியை தொலைத்த அதிசயத்தை நாம் கண்டோம் என்று பத்தாவது பாடலில் பெருந்தகை அருளி செய்கின்றார்.
இன்று நாம் அதிசய பத்து என்ற பதிகத்தை சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் இருபத்தி ஏழு புணர்ச்சி பத்து பொருளோடு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.